வெண்டைக்காய்னாலே எனக்கு பிடிக்காதுங்க, அது கொல கொலன்னு இருக்கும், அதனால் வீட்டில் பண்ணுறதே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. இது பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு, ஆயில் கொஞ்சம் ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு போட்டு, கடுகு பொடிகிற ஸ்டேஜில் ஒரு பல்லாரி வெங்காயத்தை குட்டி குட்டியாக அரிஞ்சு உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் பொன்னிறம் ஆகிற ஸ்டேஜ் வர வரைக்கும் அதை வந்து நல்லா வதக்கிட்டு, கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு தக்காளி உள்ளே ஆட் பண்ணுங்கள். தக்காளி ஏன் ஆட் பண்ணுறேன்னா டேஸ்ட்டும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இன்னொன்று வெண்டைக்காய் வதக்குறப்ப கொல கொலன்னு இருக்கும்ல, அதுவுமே இருக்காது. ஸோ நல்லா தக்காளி மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதில் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம்ல வெண்டைக்காய், அதை வந்து உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு உங்களுக்கு வெண்டைக்காய் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தக்காளி வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் உள்ளே ஆட் பண்ணதுக்கப்புறமா தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா உப்பு, தக்காளி, அதுக்கப்புறம் அந்த வெண்டைக்காய், இந்த மூணுமே நல்லா ம மிக்ஸ் ஆகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கைப்படாமல் நல்லா கிண்டி விட்டுட்டு இருக்கணும். வெண்டைக்காய் எப்போவுமே பிரெயினுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ வீக்லி ஒன்ஸாக சாப்பிட்ருங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடிடுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா அந்த வெண்டைக்காவோட நல்லா அது ஃப்ரை ஆகியிருக்கும். இந்த ஸ்டேஜில் காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு ரெட் சில்லி பவுடர் உள்ள ஆட் பண்ணுறேன். காரம் உங்களுக்கு நிறைய வேணும்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கலாம். ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் வந்து கேர்டு கேர்டு நீங்கள் ஊற்றி பா ஃப்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஸோ கேர்டெல்லாம் ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் மூடி போட்டு மூடிடுங்க. அந்த ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கும். எல்லா ஃப்ளேவரும் உள்ள மிக்ஸ் ஆகி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.